தமிழ் புக்கில் படித்தது தான், தேனில் விழுந்த எறும்பு தேனை சுவைக்க திணறுவது போல. இதை படிக்கிறப்போ என்ன எனக்கு தோணுது அப்படின்னா, நம்ம எல்லோருக்குமே நிறையா வந்து கோல்ஸ் இருக்கும், ட்ரீம்ஸ் இருக்கும், இதை சாதிக்கணும் அப்படிங்கிற நிறையா விஷயங்கள் வந்து நம்ம லிஸ்ட்டில் வந்து வச்சுருப்போம். ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நம்ம தவறு பண்ணுவோம், அது என்னென்னு நமக்கு தெரியாது. நம்ம பண்ணுற மிஸ்டேக்ஸ் என்ன அப்படிங்கிறத நமக்கு யாராவது சொல்லிக் கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு நமக்கு ஒரு மூச்சு திணறல் வந்து வரும். யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்களேன், இதை எப்படி நான் ஃபிக்ஸ் பண்ணணும்னு தெரியலை, இந்த ப்ராப்ளத்தை வந்து நான் எப்படி வந்து சால்வ் பண்ணணும்னு தெரியலை அப்படின்னு நம்ம திணறிக்கிட்டு இருக்கிறப்போ இந்த மாதிரி புத்தகங்கள் ஒரு செல்ஃப் டெவலப்மெண்ட், ஒரு இன்டலெக்சுவல் நாலேஜ் நமக்கு வந்து இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு பிகினர் லெவல் புத்தகங்கள் வாசித்தல் வந்து மிகவும் நல்லது. நமக்கு வந்து லைஃப்பில் வந்து ஒரு முன்னேற்றத்திற்கு வந்து நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும். பொதுவாக நம்ம எல்லோருமே பண்ணுற மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, நம்ம எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வந்து வெற்றி பெறலை, அதனுடைய எண்ட் ரிசல்ட் வந்து வேல்யூ பண்ணப்படலை அப்படின்னா நம்ம குறை சொல்கிறது ரெண்டு விஷயங்கள். ஒன்று சர்க்கம்ஸ்டன்ஸ், சூழ்நிலை, ரெண்டாவது பெர்ஃபார்மன்ஸ், நம்ம எப்படி வந்து அதை கையாண்டோம் அப்படிங்கிறது தான். இதுதான் வந்து ஒரு பொதுவான ஒரு ஃபேக்டர் அப்படின்னே சொல்லலாம். சொல்கிற அட்வைஸ் என்ன அப்படின்னா, வித்தியாசப்படுதல். நம்ம வந்து மற்றவர்களிடம் இருந்து எவ்வாறு வேறுபடுகிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஹை பெர்ஃபார்மராக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய சிந்தனை எந்த அளவிற்கு மற்றவர்களிடம் இருந்து வேறுபட்டு நிற்கிறது அப்படிங்கிறதுல ரொம்ப அதிகம் கவனம் செலுத்தணும். ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறோம், ஸோ குரூப்பில் உள்ளவங்க எல்லோரும் திங்க் பண்ணுறதுக்கும் ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு பர்சன் திங்க் பண்ணி அதை வித்தியாசப்படுத்தி அதை முன்னிலைப்படுத்தி அதை செயல்முறைப்படுத்தி அதை வெற்றி அடைய செய்கிறோம் இல்லையா, அங்கே தான் நம்ம அந்த ஹை பர்ஃபார்மர் தள்ளப்படுகிறோம் அப்படின்னே சொல்லலாம். வந்து எவ்வளோ அச்சீவ் பண்ணாலும் அதனுடைய ஒரு பேஸான ஒன்று அப்படிங்கிறது ஃபுல்ஃபில்மெண்ட். நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து எவ்வளோக்கு வேல்யூ பண்ணப்படுது அதை பொறுத்து தான் நமக்கு வந்து ஒரு மனநிறைவு ஏற்படுது. அது எல்லா நேரங்களும் சாத்தியமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். இதற்கான காரண காரியம் என்ன அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோன்னா நம்மளாலையும் நம்ம கொடுக்குற அந்த எனர்ஜி, அந்த டைம் எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு 100% நம்ம வந்து அந்த எஃபர்ட் கொடுக்குறப்போ அதனுடைய எண்ட் ரிசல்ட் அப்படிங்கிறது நம்ம நினைத்தபடி கிடைக்கும் அப்படிங்கிறதான். மொத்தம் வந்து 14 சாப்டர் இருக்குது. ஸோ சிறிய சிறிய தலைப்புகளில் சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து வாசிக்கலாம். இன்னும் புத்தகங்களின் பல பக்கங்களை வாசிக்கலாம், அறிவுதனை அரங்கேற்றலாம், நம்மை நாம் நேசிக்கலாம். வாசித்தலும் நேசித்தலும் தொடரும்.